கிருஷ்ணகிரியில் மேற்கு ஒன்றியம் சார்பாக தேமுதிக தலைவர் அமரர் விஜயகாந்தின் பிறந்த நாளினை முன்னிட்டு விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மேல் சோமார் பேட்டை கிளை கழகம் சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி இனிப்புகள் பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடப்பட்டது. மேல் சோமார்பேட்டையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு காவேரி குட்டி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல் முன்னிலை வகித்தார். இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக துணை செயலாளர் சீனிவாசன், மாவட்ட பொருளாளர் லட்சுமணன், நகர துணை செயலாளர் சங்கர் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் நடைபெற்ற பொதுமக்களுக்கு இனிப்பு வகையான கேக், லட்டு மற்றும் வழங்கப்பட்டது. அப்போது தேமுதிக கட்சியை சேர்ந்த மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் பகுத்தன், மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் மாதேஸ், ஊராட்சி கிளை செயலாளர் பாஸ்கரன், இளைஞர் அணி செயலாளர்கள் ஆசை முருகன், சக்தி, பிரகாஷ், சிவா, கார்த்திக், இளைஞர் அணி துணை செயலாளர்கள் பாலாஜி, விஜய், முனிராசு, சக்திகுமார், நாகராஜ், கேப்டன் மன்ற செயலாளர்கள் ரமேஷ், செந்தில், தனபால், காந்தி முருகன், ராஜசேகர், கேப்டன் மன்ற துணை செயலாளர் அனுச்சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, பாண்டி, விஜயகுமார், நன்றி உரை கேபிள் மணி, பலராமன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.